பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இந்தி திணிப்பு எதிர்ப்பு தொடர்பாக தமிழ்நாடு மீண்டும் பற்ற வைத்திருக்கக்கூடிய நெருப்பு வட மாநிலங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்துவதை தொடர்ந்து பாஜகவுடைய இன்ஃப்ளூயன்சஸ் சாய் தீபக்னு ஒருத்தன் இருப்பாங்க, அவனுடைய ஒரு ஸ்பீச்சை எடுத்து பரப்ப தொடங்கினார்கள். அதாவது மிக தீவிரமான பிரிவினைவாத இயக்கம் காலிஸ்தான் இயக்கம் கிடையாது, காஷ்மீரிகளின் இயக்கம் கிடையாது, திராவிட இயக்கம் தான். ஏன்னா அவங்கெல்லாம் துப்பாக்கி எடுக்கிறாங்க, துப்பாக்கி வைத்திருக்கிறார்கள், பலாத்காரத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள்னா நீங்கள் அவர்களை பிரிவினைவாதிகள் தீவிரவாதிகள்னு அடையாளம் கண்டு கொள்ள முடியும். இவர்கள் டெமோக்ரஸிக்குள்ளே இருப்பார்கள், இருந்து கொண்டு துப்பாக்கி எடுக்காமல் இருப்பதால் நாம் அவர்களை சாமானியர்கள் என்று எடை போடுகிறோம். ஆனால் அவர்கள் ஜனநாயகத்துக்குள்ளிருந்து செயல்பட்டு எல்லா நிறுவனங்களையும் கைப்பற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்றார்.
The worst possible secessionist movement in this country is not the Kashmiri movement, is not the Khalistani movement, it is the Dravidianist movement, and there's a reason for it. Kashmiris picked up the gun, or Kashmiri Muslims picked up the gun, making it possible for us to identify the problem. Dravidianists continue to be part of the democratic ecosystem. So you don't see them as a problem because you think they don't resort to violence. They do, but in controlled spurts. But the rest of the game is played by taking over institutions, academic institutions, media institutions, political institutions, and finally the end goal, religious institutions of Hindus alone.
கைப்பற்றுகிறார்கள்னா யாருகிட்ட இருந்து கைப்பற்றுகிறார்?
ம்
அதற்கு பேர் மீட்டெடுப்பது. எங்ககிட்ட இருந்ததை நீ பிடிச்சி வச்சிருக்க, அதை ஜனநாயக பூர்வமாக திராவிட இயக்கம் எடுத்துக்கொள்கிறதுங்கிறத அவன் வந்து அந்த மாதிரி இன்டர்பிரேட் பண்றாப்புல. இங்கே கூட திராவிட இயக்கத்திலே கூட ஈழப்போர் சமயங்களில் திமுகவும் திகவும் இந்த இந்த வழிமுறைகள் சரிப்படாது, ஈழத்தில் இருக்கக்கூடிய ஆயுதந்தாங்கி குழுக்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு அவங்க ஜெயிச்சா அதை வைத்து இங்கே நம்ம தனிநாடு வாங்கலாங்கிற கனவுல இருந்தவர்கள்லாம் தமிழ் தேசிய பொது உடைமை கட்சிகள்ங்கிற பேர் இப்போ இந்த விடுதலை படத்துல எல்லாம் குளோரிஃபை பண்ணாங்க இல்லையா, இது மாதிரியான ஆட்கள் குண்டு வைப்போம், அழித்தொழிப்பு செய்வோம் அப்படிங்கிற மாதிரியான அது மேல ஒரு அந்த சாகசங்களின் மீது கவர்ச்சி கொண்ட ஒரு தரப்பு இருந்திருக்கிறது.
ம் ம்
ஏன் பெரியார் துப்பாக்கியுடன் இருக்கக்கூடிய பிரபாகரனுக்கு அருகில் நிற்பதாக சில
இப்போ கடந்த ஆண்டு முதலாண்டு ம்
மே பதினேழு இயக்கத்தின் சார்பில் ஒரு போஸ்டர்லாம் விட்டாங்க பார்த்தீங்களா. இதன் பின்னால் இருப்பதெல்லாம் அந்த சாகச மனநிலை தான். அந்த சாகச மனநிலை இருந்திருந்தால் இவர்களை முடிச்சு கட்டியிருக்கலாம்,
அந்த சாகசமெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி காட்டக்கூடிய ஆட்கள் எவனுமே செய்ய மாட்டான்,
செய்ய மாட்டேங்கிறான். ம் சீமானை போன்ற தொடநெடுங்குகள் கூட அப்பாவி இளைஞர்களை அடிதடிக்கு தூண்டிவிட்டு அதை ஒரு சாகசமாக காட்டக்கூடிய கேவலம் நடக்கிறதே தவிர, ஆனால் தூண்டிவிட்ட பேச்சுக்கு வழக்கு போட்டாலே வழக்கு மன்றத்தில் போய் மண்டியிடக்கூடிய வீராதி வீரர்கள் தான் சீமானை போன்றவர்கள்.
ம் ஆமாம்.
இவனுங்களை நம்பியாடா போய் தலையை கொடுக்குறீங்க முட்டாள் பயல்களா அப்படின்னு தான் கேட்க வேண்டியதாக இருக்கிறது.
ம்
இந்த நேரத்தில் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் இந்தியை தேசிய மொழியாக்கும் முயற்சியில் இருந்த அந்த காலகட்டங்களில் ஒரு மூன்று ஆண்டுகள் தீவிரமான வாதங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஒரு இணக்கமான முடிவுக்கு வந்து சேர்கிறார்கள். முன்ஷி ஐயங்கார் உடன்பாடு. அந்த தீர்வில் அனைத்து குழுக்களின் தேவைகளும் சமநிலையில் எடுத்துக்கொண்டு அரசியலமைப்பில் எதற்கு எங்கேயுமே தேசிய மொழி என்பது வரையறுக்கப்படாமல் அதற்கு பதிலாக ஒன்றியத்துடைய அலுவலக மொழிகள் மொழிகள் மட்டுமே அப்படின்னு அப்படின்னு முடிவு செய்த அந்த காலகட்டம்.
அஃபீஷியல் லாங்குவேஜஸ்.
அந்த நேரத்தில் ஆர் ஆர் திவாகர், அன்றைக்கு இருந்த information broadcast minister, union minister, அவர் சென்னைக்கு வருகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கருப்பு கொடி காட்டுகிறார்கள். அதற்கு பிறகு ராஜாஜிக்கு கருப்பு கொடி காட்டுகிறார். அவர் வந்து அப்போ உள்துறை அமைச்சர்.
ஆமாம்,
கருப்பு கொடி காட்டுகிறார்கள். அந்த ஆர் ஆர் திவாகர் வந்தப்ப கூட்டம் கூடாதுன்னு நினைச்சு விட்டுட்டாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கில் தொண்டர்கள் திரண்டு அது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக மாறிவிட்டதால் இந்த முறை அப்படி ஏற்படக்கூடாதுன்னு வன்முறையில் அன்றைய காவல்துறை ஈடுபடுகிறது.
தொண்டர்களை அடிக்க துவங்கியது.
அடிக்கத் தொடங்குகிறார்கள். முப்பத்தி நான்கு பேர் வந்து கைது செய்யப்படுகிறார்கள், நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைகிறார்கள். இந்த டைம்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பேரறிஞர் அண்ணா அந்த வரலாற்று சிறப்பு மிக்க கடிதத்தை தம்பிகளுக்கு எழுதுகிறார். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும்னு. இப்போ வரைக்கும் அது ஒரு சொற்றொடராய் இப்போ அரசியலில் பயன்படுத்தப்படுதில்லை.
சொல்லாட
அதை அன்றைக்கு தான் அவர் எழுதுகிறார். அதற்கு முன்பும் பல்வேறு இடங்களில் மாநிலம் முழுக்க காவல்துறையால் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தாக்கப்படுகின்றனர், கைது செய்யப்படுகின்றனர். அதைத் தொடர்ந்து சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை வெளியே கருப்பு கொடி காட்ட முற்பட்ட போது நடந்த வன்முறை வெறியாட்டத்துக்கு பிறகு எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் அப்படின்னு அந்த கட்டுரை எழுதுகிறார். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளம் டி ஸ்டாக்கும் ஒரு கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ மாதிரி
ம் அதை வந்து வச்சுக்கணும்.
மைண்டில் வச்சுக்க வேண்டிய மிக முக்கியமான கடிதம் அது. அந்த கடிதத்தை இன்றைக்கு பார்ப்போம். அஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அந்த கடிதம் திராவிட நாடு இதழில் வெளியாகிறது. அதாவது இருபத்தெட்டு பத்து ஐம்பது தேதியிட்டு ஒரு அறிக்கை திமுக தலைமை கழகத்திலிருந்து உபகண்டம் முழுக்க இருக்கக்கூடிய பத்திரிகைகளுக்கெல்லாம் அண்ணாவுடைய அந்த கடிதம் மொழிமாற்றம் செய்யப்பட்டு அனுப்பப்பட்டன. சென்னையில் இருக்கக்கூடிய சகல பத்திரிகைகளுக்கும் அனுப்பப்பட்டிருந்தன. அதில் அவர் சொல்லக்கூடிய விஷயம், சென்ற கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சிகளால் உள்ளம் நொந்து கிடக்கும் தோழர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்கல்ல இந்த கடிதம். இந்த நிகழ்ச்சிகள் இனியும் நேரிட இருக்கும் பேரிடிகளுக்கு முன்னறிவிப்பு. எனவே எதையும் தாங்க இந்த இதயம் உண்டு என்ற உறுதியை மேலும் நாம் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்ளவே இந்த கடிதத்தை நான் தீட்டுகிறேன். நாம் நேர்மையில் நாட்டம் கொண்டவர்கள், உன்னதமான உயரிய லட்சியங்களுக்காக உழைப்பவர்கள், நமது உழைப்பின் மூலம் புதியதொரு சமுதாயம் உருவாக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். நமது நோக்கம் உன்னதமானது என்பது மட்டுமல்ல, அந்த நோக்கம் ஈடேறுவதற்கு நாம் கையாளும் முறைகளும் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளும் தூய்மையானவை. மல்லிகை தோட்டம் காண வேண்டும் என்பதற்காக மாந்தோப்பை அழிப்பவர்கள் அல்ல நாம். கள்ளியும் முள்ளும் படர்ந்துள்ள இடத்தை செம்மைப்படுத்தி பிறகு அங்கு மலர் தோட்டம் அமைக்க வேண்டும் என்கிற மாண்புடைய நோக்கம் கொண்டவர்கள். கள்ளியும் முள்ளும் கால்களையும் கைகளையும் குத்தி ரத்தம் பீரிட்டு வரச் செய்யும் என்பதை எதிர்பார்த்தே இந்த காரியத்தில் நாம் இறங்கி இருக்கிறோம்.
இறங்குகின்ற
காட்டை அழிக்க முற்படும் போது கருநாகம் தீண்டக்கூடும் என்பதை அறியாதவர்களும் அல்ல நாம். நாட்டை புதுநிலைக்கு கொண்டு வருவதற்கான அந்த அறப்போரில் கடுமையான எதிர்ப்பு கருத்து குருடர்களிடமிருந்து கிளம்பும் என்பதும் நாம் எதிர்பார்க்காததல்ல. எனினும் சென்ற கிழமை நடைபெற்ற அந்த நிகழ்ச்சிகள் எவருடைய உள்ளத்தையும் உலுக்கிவிடக்கூடியவனையாக இருக்கின்றன. மின்சார வேகத்தில் அவை நடந்து முடிந்துவிட்டன. நமது தோழர்கள் தாக்கப்பட்டனர், தடிகொண்டு தாக்கப்பட்டனர், துரத்தி துரத்தி தாக்கப்பட்டனர். ஆடவர் மட்டுமல்ல, அணங்குகளும் தாக்கப்பட்டனர். கீழே விழுமளவு தாக்கப்பட்டனர், வீழ்ந்த பிறகும் தாக்கப்பட்டனர். கைகளில், கால்களில், மண்டையில், கழுத்தில், கணுக்காலில் தாக்கப்பட்டனர். இருபத்தி நாலாம் தேதி காலையில் சென்னை கோட்டை அருகே உள்ள ஒரு வெளி, அந்த வெளி ஒரு களம் போல் ஆக்கப்பட்டது. கோட்டையை தாக்குவதற்கு ஏதேனும் எதிரிப்படை வந்தால் இவ்வளவு சுறுசுறுப்பை காட்டுவார்களோ இல்லையோ நாம் அறியோம். ஆனால் அன்று அதிகார வர்க்கம் காட்டிய அந்த சுறுசுறுப்பு யாரையும் பிரமிக்க வைக்கக்கூடிய விதமாக இருந்தது. காரணம் என்ன? கோட்டை அருகே என்ன செய்ய சென்றனர் திமுக கழக தோழர்கள்? கையிலே தமது மூதாதையர் போல வாளும் வேலும் ஏந்தி கொண்டு சென்றனரா? அல்லது இந்த நாட்களில் புரட்சி படைகள் கிளம்பும் போது எடுத்துச் செல்வது போல சுழல் துப்பாக்கிகளும் வெடிகுண்டுகளும் எடுத்துக்கொண்டு சென்றனரா? இல்லையே. சட்டப்படி நிறுவப்பட்டு சட்டபூர்வமான முறையிலே பணிபுரிந்து கொண்டு வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தார் சட்டத்துக்கு உட்பட்ட செயலாகிய கருப்பு கொடி காட்டும் காரிய மாற்றத்தான் கையில் ஏந்தி கொண்டு சென்றனர். கருப்பு கொடி காட்டுவது ஜனநாயக உரிமைகளிலே ஒன்று. எந்த நாகரீக சர்க்காரும் இதை தடுப்பது கிடையாது. அதிகாரத்திடம் ஆட்பட்டிருப்பவர்கள் அதிருப்தியை காட்ட கருப்பு கொடி பிடித்தல் உலக நாடுகள் பலவற்றிலும் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. இதே நேரு பண்டிதர் இந்தோனேஷியாவுக்கு விருந்தினராக சென்றபோது கருப்பு கொடி காட்டினார்கள். அங்கே இருந்த விடுதலை வீரர் தான் ஆட்சியில் இருக்கிறார். அவர் இதையெல்லாம் தடுத்தார் இல்லை. அந்த நாட்டிலும் தடிகளும் உள்ளன, துப்பாக்கிகளும் உள்ளன. ஆனால் அந்த துரைத்தனம் கள்ளர்களையும் கொள்ளைக்காரர்களையும் ஒடுக்க அவர்களை பய அவைகளை பயன்படுத்துகிறதே அல்லாமல் கருப்பு கொடிகளை தடுப்பதற்காக அல்ல. இங்கோ கருப்பு கொடி காட்டச் சென்ற திமுக கழக தோழர்கள் ரத்தம் ஒழுக ஒழுக நின்றனர். கோட்டை வெளியிலே ரத்தம் கொட்டப்பட்டது, திராவிடருடைய ரத்தம். திவாகருக்கு கருப்பு கொடி காட்டினோம். அப் அவர் வந்தபோது ஆட்சியாளர்கள் நமது முயற்சியை கேலியாலும் அலட்சியத்தாலும் முறியடித்து விடலாம் என மனப்பால் குடித்தனர். எனவே ஏதோ மக்களின் உரிமையை மதிக்கும் மனு மகானுபாவர்களைப் போல நடித்து கருப்பு கொடி காட்ட அனுமதித்தனர். ஆயிரக்கணக்கிலே கொடிகள் அமைதியான முறையில் நிகழ்ச்சி போலீசாருக்கு ஒரு சிறு தொல்லையும் ஏற்படாத முறையிலே நடைபெற்றது. நேர்மையாளர்கள் நம்முடைய போக்கின் கண்ணியத்தை பாராட்டினர். ஒழுங்கீனமான செயல் எதுவுமின்றி, அருவருப்பான முறை எதுவுமின்றி, பலாத்கார வாடகை அணுவுமின்றி அந்த நிகழ்ச்சி இருந்தது. நாடு அறியும் இதனை, நாடாழ்வாரும் அறிவர். அறிந்திருந்தும் இருபத்தி நாலாம் தேதி ஆச்சாரியாருக்கு கருப்பு கொடி காட்டச் சென்ற நம்ம தோழர்கள் மீது கோரமான அடக்குமுறையை அவிழ்த்து விட்டிருக்கின்றனர். திராவிடம் தனி உரிமை நாடு ஆக வேண்டும் என்ற நமது குறிக்கோளை உலகம் உணர வேண்டும் என்பதற்காகவும், இன்றுள்ள டில்லி மத்திய சர்க்காரின் போக்கும் முறையும் கண்டு நாம் அதிருப்தி அடைந்திருக்கிறோம் என்பதை அறிவுறுத்தவும், மத்திய சர்க்காரில் உள்ள காங்கிரஸ் சூத்திரதாரிகளான மந்திரிகள் இங்கு வருகிற போது அவர்களுக்கு கருப்பு கொடி பிடிப்பது என்பது நாம் கொண்டுள்ள வேலை திட்டம். இதில் ரகசியம் கிடையாது, ஒளிவு மறைவு கிடையாது. இதுபோல செய்ய போகிறோம் என்று பட்டவர்த்தனமாக சொல்லிக் கொண்டுதான் செய்கிறோம். சர்க்காருக்கும் ஒற்றர்களுக்கும் சுருக்கெழுதி இலாக்க இலாக்காவினருக்கும் அறிவித்திருக்கின்றனர்கள்.
திவாகர் வந்தபோதும் அமைதியும் கண்ணியமும் நிறைந்த விதமாக கருப்பு கொடி காட்டியிருக்கிறோம். அதன் விளைவாக பல பலாத்காரமோ கலகமோ குழப்பமோ ஏற்படவும் இல்லை. எதிர்க்கட்சிகள் ஏடுகள் கூட ஏளனமாக எழுதுவதாக எண்ணிக்கொண்டு திவாகர் அதை பற்றி கவலைப்படவில்லை. கருப்பு கொடி கொண்டு அவர் சிரித்தார். நானும் திராவிடன் அல்ல, அவர் வந்து கர்நாடகாவை சேர்ந்தவர், திராவிடன் அல்லவா என்று கேட்டார் என்று தீட்டினவே அல்லாமல் திமுக கழகத்தினர் தியாகராய நகரிலே கருப்பு கொடி காட்டினார்கள், அதனால் இந்த இடத்திலே தீப்பிடித்துக் கொண்டது, இவ்வளவு ஆட்களுக்கு அடிபட்டு விட்டது என்று அவர்கள் எழுதவில்லை.
அதான்.
இவ்வளவு அமைதியான முறையிலே கருப்பு கொடி காட்டிய தோழர்களைத்தான் ஆச்சாரியாருக்கு காட்டச் சென்ற போது அடித்து உதைத்திருக்கின்றனர். ஆட்சியாளர்களின் போக்கு மாறுகிறது. திவாகர் வந்தபோது ஆட்சியாளர்கள் கருப்பு கொடிக்காரர்கள் விஷயத்தில் அலட்சியமாக இருந்து விட்டார்கள். பொச பொசவென போய்விடும், ஒரு பத்து பேர் கூட சேரமாட்டார்கள் என்று எண்ணினார்கள். கண்ட காட்சி அவர்களுக்கு கலக்கமூட்டிவிட்டது. அலட்சியப்படுத்தினோம், பலிக்கவில்லை, இம்முறை அடித்து விரட்டுவோம், பலிக்கிறதா பார்ப்போம் என்று எண்ணி தங்களது முறையை மாற்றிக் கொண்டிருக்கின்றனர். அதன் விளைவுதான் இப்போது நடைபெற்றிருக்கக்கூடிய அடக்குமுறை தர்பார். ஊராள்வோருக்கு ஊழியம் செய்யக்கூடிய முறை உத்தமர்களை ரத்தம் ஒழுக ஒழுக அடிப்பதுதான் என்று இந்த அதிகார வர்க்கம் எண்ணுகிறது. நடக்கட்டும் நண்பர்களே, நடப்பதெல்லாம் நடக்கட்டும். நாம் தாக்கப்படுகிறோம் வளர்ந்து வருவதால். நமது வளர்ச்சி தமது வீழ்ச்சிக்கு அறிகுறி என்று நடுங்கும் நினைப்பினர் எதேச்சதிகார ஆயுதம் கொண்டு நம்மை தாக்குகின்றனர். நாம் தாங்கிக் கொள்வோம். அடிப்பவர்களின் இரும்பு மனதும் உருகும் அளவுக்கு நமது ரத்தத்தை கொட்ட சித்தமாக இருக்கிறோம். நமது ரத்தம் மாபாவிகளால் கெடுக்கப்பட்டிருக்கும் இந்த மண்டலத்தை நிச்சயமாக புனிதபுரியாக்கும். ஒன்று கூறுகிறேன் உங்களுக்கு, ஓயாமல் இதை மட்டும்தான் கூறிக்கொண்டே இருப்பேன். அடக்குமுறை அதிகரிக்க அதிகரிக்க, தாக்குதல் வளர வளர நமது சகிப்புத்தன்மையும் உள்ள தூய்மையும் வளர்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஒரு துளியும் பலாத்கார உணர்ச்சியோ அமைதியை கெடுக்கும் செயலோ தலைகாட்டக்கூடாது. நமது லட்சியம் அதிகாரிகள் போக்கை மாற்றுகிற காரியம் அல்ல. நமது போர் அடக்குமுறையை நடத்தும் அதிகார வர்க்கத்திடம் அல்ல. அம்புகள் பாய்ந்து வரும் நமது உடலை துளைக்கும், உதிரம் பெருகும். ஆனால் அதற்காக அம்புகளை கவனிப்பதா அறிவுடைமை? எய்தவர்களை அல்லவா நாம் எதிர்நோக்கி செல்ல வேண்டும். எதேச்ச அதிகார ஆட்சி முறை அல்லவா இந்த அம்புகளை செய்து கொண்டுள்ளது. நமது நோக்கம் அவர்கள் ஆட்சி முறையை மாற்றி அமைப்பது. அதை மறவாதீர், இம்மியும் நகராதீர். தூய லட்சிய பாதையை விட்டு துயர் துடைப்போர் போல் நடித்து கொண்டு தூண்டி விடுவோர் வரக்கூடும். இவ்வளவு இடுக்கண்களையும் நாம் சமாளிக்க வேண்டாமா? நாம் என்ன மரக்கட்டைகளா என்று ரோஷமூட்டி விடுவோர் வரக்கூடும். மக்களின் சக்தி திரண்டு உருவாகும் போது தீயவர்கள் தோன்றுவர். சக்தியை சிதைக்க செவிசாய்க்காதீர். ஒழுகும் ரத்தத்தை துடைத்துக் கொள்ளுங்கள். உன்னத லட்சியத்தை மின்னிடச் செய்யுங்கள். நாம் தடிகொண்டு தாக்கப்பட வேண்டிய அளவுக்கு இன்று வளர்ந்து விட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நம்மை அலறச் செய்வதற்காக அவர்கள் காட்டும் காட்டு முறை கண்டு கைகட்டி சிரிப்பீர்கள். நம்மிலே பலருக்கு, நூற்றுக்கணக்கானவர்களுக்கு தியாக தழும்புகள் ஏற்பட்டுள்ளன. விடுதலை படையின் முன்னணி வீரர்களாயினர் அந்த உத்தமர்கள். அவர்களை நான் வாழ்த்துகிறேன். அவர்களின் வீரத்தை தியாகத்தை போற்றுகிறேன். அவர்களுக்கு உள்ள அளவு உரம் நமக்கும் வளர்ந்து வரும் நமது கழக தோழர்கள் அனைவருக்கும் ஏற்பட வேண்டும் என்று பெரிதும் விரும்புகிறேன். குருதி ஒட்டிய வீரர்கள் வாழ்க உமது புகழ், வளர்க உம் தொகை அப்படிங்கிறார். இனி ஒவ்வொரு வடநாட்டு மந்திரி இங்கு வருகின்ற போதும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த காணிக்கையை செலுத்தத்தான் வேண்டும் போல் தோன்றுகிறது. பசி தீரும் மட்டும் பலி கொள்ளட்டும், மாண்டவர் போக மிச்சம் உள்ளவர்கள் இந்த திருவிடத்தில் வாழட்டும். இதற்கு உங்களை பக்குவப்படுத்த சொல்லி கேட்கிறேன்.
ஒரு தலையங்கத்தால், ஒரு படத்தால், துண்டு துணுக்குகளால், தலைவர்களின் பேச்சால் நம்மை ஒழித்து விடலாம் என்று எண்ணியவர்கள் நாம் இந்த அந்த நிலையை இன்று கடந்து நெடுந்தூரம் முன்னேறிவிட்டோம் என்பதை அறிந்து தடியும் துப்பாக்கியும் தூக்கி கொண்டு துரத்தி கொண்டு வருகிறார்கள். நாம் செல்லக்கூடிய இடம் லட்சிய பூமி. இவர்களால் நம்மை நெடுந்தூரம் பின்தொடர முடியாது. இவர் சொல்லி அறுபது வருடங்கள் ஆயிடுச்சு, இன்னும் துரத்திட்டு இருக்கானுங்க.
ம்.
அவர்கள் ஓயும் மட்டும் தாக்கட்டும், நாம் நான்கு கோடிக்கு மேல் இருக்கிறோம் அன்றைய தேதி. அவர்களின் அகோர பசிக்கு ஒரு ஆயிரத்தை தருவோம், அயர வேண்டாம். தடி கொண்டு தாக்கும் போது நம் உற்றதோழனின் மண்டை பிளந்து ரத்தம் பீறிட்டு கொண்டு வருகின்ற போதும் காணச் சகியாத காட்சியாகத்தான் அது இருக்கும். மனம் எரிமலையாகத்தான் செய்யும். எனினும் அந்த சமயத்திலே காட்டுகிற பொறுமையும் அடக்கமும் தான் உண்மை வீரருக்கு, லட்சிய வீரருக்கு அழகு. மனம் பதறி ஒரு சிறு செயல் செய்திட்டாலும் பெரியதோர் இயக்கம் பாழ்பட்டு விடும். பாலுக்கு அழுகும் குழந்தைக்கு பாம்பை பிடித்து விளையாட கொடுக்கும் பேதமையும் ஆபத்தும் நிரம்பிய செயலாகும் அது. கடுமையான தாக்குதலின் போதும் கண்ணியத்தை காப்பாற்றிய தோழர்களை நான் பாராட்டுகிறேன். ரத்தம் ஒழுகிய நேரத்திலும் லட்சிய வீரர்களாக விளங்கிய நண்பர்களை பாராட்டுகிறேன். அவர்களை கண்டதும் கோழையும் வீரனாவான், கொடுமையானதும் குணவானாக முயற்சிப்பான். அவர்களின் தொகை வளர வேண்டும். சிறையில் வாடுகிறார்கள் நமது தோழர்கள். சிறைப்பட்டுள்ளனர் திராவிடத்தை மீட்கும் அறப்போரிலே உட்பட்டுள்ள செம்மல்கள். அவர்கள் சென்றுள்ள இடம் நாம் எல்லாம் முறைப்படி இனி செல்ல வேண்டிய இடம். தாய்மார்கள் தனிச்சிறப்பு பெற்றனர். அன்றைய தர்பாரில் அவர்களும் அடிக்கப்பட்டனர். இருபெரும் குற்றங்களை அல்லவா அவர்கள் புரிகிறார்கள். வீர புதல்வர்களை பெறுகிறார்கள். போதாது என்று வீரமாக அவர்களே கலகமும் செய்கிறார்கள். இந்த இரு குற்றங்களையும் எப்படி இவர்களால் பொறுத்து கொள்ள முடியும்? திமுக கழகம் பேச்சாளர்களையும் எழுத்தாளர்களையும் மட்டும் கொன்றது என்று எண்ணி ஆட்சியாளர்கள் கழகம் தியாகத் தழும்பை பெற தயாராக உள்ள அணிவகுப்பு என்பதை கண்டுகொண்டனர். உப்பு காய்ச்சிய போதும் வரிகொடா இயக்கத்தின் போதும் சரி, எப்போதும் நடைபெறாத கொடுமை எட்டு ரவுண்டு சுட்டிருக்கின்றனர் துப்பாக்கியை கொண்டு. மக்களை மங்களகரமான மஞ்சள் பெட்டியிலே ஓட்டு போட்டு இந்த மகானுபாவர்களுக்கு முடிசூட்டி மகிழ்ந்த அந்த மக்களை மூவருக்கு காயம், இருவர் ஆஸ்பத்திரியில், இருபதுக்கு மேற் சிறையில். வழியோடு போனவர்கள், வண்டியில் போனவர்கள், மோட்டார் ஓட்டிகள் சகலருக்கும் தடியடி. ராமராஜ்யமாம் இது. சாந்தம் சத்தியம் இரண்டுக்காக வாழ்ந்து வீழ்த்தப்பட்ட உத்தமரின் பெயரால் ஊராள்வோர் துரைத்தனத்திலே துப்பாக்கி பேசுகிறது. எவ்வளவு வேகமாக இவர்கள் வீழ்ச்சிக்கு தயாராகிறார்கள். துப்பாக்கியும் பேசிவிட்டது, இனி என்ன பாக்கி? அணுகுண்டா? இந்த அடக்குமுறையினால் எவ்வளவு திராவிடர்களை வீழ்த்திவிட முடியும் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள்? அடக்குமுறைகள் வெற்றி தந்தனவா இதுவரை யாருக்கேனும் எங்கேனும்? ஏன் இந்த விபரீத விளையாட்டு? சட்டத்தையும் அமைதியும் போற்றி காப்பாற்றும் அறநெறி அறிந்த திராவிடர்களை மேலும் மேலும் கொடுமைப்பட வைக்காதீர். கோல் முறியும் அளவுக்கு அடக்குமுறை சுமையை ஏற்றிக்கொள்ளாதீர். லட்சியத்துக்காக மன தூய்மையுடன் அறப்போரில் ஈடுபடும் எம்மை அடக்குமுறை கொண்டு அழித்துவிட முடியாது. பிணங்களை காண விருப்பமா? சாக தயாராக இருக்கிறோம். ஆனால் உயிரோடு இருக்கும் வரையில் எமது உள்ளத்தில் சரியெனப்பட்டதை உரைத்தபடியே தான் இருப்போம். அதற்காக உழைத்தபடியே தான் இருப்போம். உயிர் ஒன்றுதான், அது பிரிவதும் ஒரு முறைதான், பிரிய போவதும் உறுதிதான். அடக்குமுறை ஆட்சியே அது உன் துப்பாக்கி முனையால் பிரிந்தால் என்ன, தானாக காலத்தால் துளைக்கப்பட்டு பிரிந்தால் என்ன? இரண்டுக்கும் இடையே வேறுபாடு எதுவும் இல்லை. உயிரை கொண்டு செல்ல திட்டமிட்டிருந்தால் தாராளமாக செய்து கொள். ஆனால் மாண்டவர் போல மீதம் உள்ளவர்கள் திராவிடத்தை மீட்டே தீருவார்கள். அதை மறவாதே. வீழ்ந்த வீரர்களின் புதைகுழி எதிர்காலத்தில் திராவிட பெருங்குடி மக்களின் புனித தலமாக மாறப்போகிறது. அதையும் மறவாதே. திராவிட தோழர்களே, முன்னேற்ற கழகத்தினரே, துரைத்தனத்தார் துணிந்து விட்டனர். நாமும் தயாராகத்தான் வேண்டும். அறப்போர் புரிகிறோம். முறையும் நெறியும் தவறாத போர் எக்காரணம் கொண்டும் மாசு புகழாகாது.
ஆத்திரம், அழித்தல், அடக்கமின்மை, பதைப்பு, திகைப்பு, திடீர் செயல் இவை எதுவும் கூடாது. கடுஞ்சொற்களை எவர் மீதும் வீசலாகாது. எவ்வளவு இழித்தும் பழித்தும் அவர் பேசியது போதும், எவ்வளவு மூர்க்கத்தனமான தாக்குதலில் ஈடுபட்டாலும் அடிபட தயாராக இருக்க வேண்டுமே ஒழிய சிறு விரல் கொண்டும் திருப்பி தாக்கும் பேதம் இருத்தலாகாது. கட்டுப்பாடும் கண்ணியமும் தான் நமக்கு கவசம். இதை கெடுப்பவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ திராவிடத்தை கெடுப்பவராவர். நெருக்கடியான நேரத்தில் ஒரு சிறு கல்லை எடுத்து வீசுவதும் கூட பெரியதோர் வீரம் என்று கருதும் அவசரக்காரர்கள் முளைத்தால் முளையிலேயே கிள்ளி எறியுங்கள். அப்படி ஒரு செயலில் ஈடுபடுவர் எவரும் அறப்போர் களத்தில் இருக்கும் தகுதியுடையவர் அல்ல. அப்படிப்பட்டவர்களை கண்டால் உடனே அவர்களை பற்றி குறிப்பெடுத்து எனக்கு அனுப்புங்கள். தவற வேண்டாம். அவர்கள் மகத்தானதொரு இயக்கத்திலே இருக்கும் மாண்புடையவர்கள் அல்ல என்று கூறுவது மட்டுமல்ல, நமது கழகத்தை விட்டே அவர்களை விலக்கவும் செய்வேன். ஒரு கல் அத்தகையவர்களால் வீசப்பட்டால் அறப்போர் வீரர் மார்பின் மீது அடக்குமுறைக்காரர்களை குண்டு வீசச் செய்யும் கொடிய துரோகச் செயல்களை அவர்கள் புரிந்தவர் ஆவர். நமக்கு அடக்குமுறையின் கோர தாக்குதலை தாங்கிக் கொள்ளும் சக்தி வளர வேண்டும். அதற்கான பாடம் படித்தோம், பலன் நிச்சயம் தரும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அந்த கடிதத்தை அவர் எழுதி முடிக்கிறார்.
அதாவது பெரியார், அண்ணா, கலைஞர், இப்போ இருக்க நம்மளுடைய எம்கேஎஸ், இவங்க எல்லார்ட்டையும் இருக்கக்கூடிய ஒரே குணத்தை வந்து இந்த கடிதத்தில் பார்க்கலாம். பெரியாரும் வந்து போலீஸுக்கு எதிராக நீ வந்து போராட்டத்துக்கு போனேன்னா அடியை வாங்கிட்டு தான் வரணும், போலீஸுக்கு எதிராக சண்டித்தனம் பண்ணக்கூடாது, நீ வந்து இப்போ பலாத்காரத்தில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி தான் அனுப்புவார். அண்ணா அதை தான் சொல்லியிருக்காரு, கலைஞர் அதை தான் சொல்லியிருக்காரு. கலைஞர் இறந்தபோது கலைஞருடைய உடலை புதைக்க கூட நாங்கள் இடம் தர மாட்டோம்னு சொன்னபோது அவ்வளவு கூட்டம். அன்னைக்கு நினச்சிருந்தா எது வேணாலும் ஆயிருக்கும், சென்னையே
இத்தனைக்கு டம்மி பீஸ் edapadi தான் ஆட்சியில் இருக்க.
ஆட்சியில் இருந்தார். அப்படி ஒரு சூழலில் கூட கடைசி வரைக்கும் நீதிமன்றத்தினுடைய ஜனநாயகத்தை நம்பி நீதிமன்றத்தினுடைய படிகள் அதில் நீதி வரும்னு நினச்சிக்கிட்டு அமைதி காத்து தொண்டர்களை அமைதியாக வச்சாங்க பார்த்தீங்களா? இதுதான் வந்து சாய் தீபக் போன்ற ஆட்களை வந்து என்ன பண்ணுறது, இவங்க இவங்களுக்கு எதிராக எப்படி வந்து துப்பாக்கி நீட்ட முடியலையே, இவங்களை எதுவும் பீரங்கியை காட்ட முடியலையேன்னு சொல்லி இவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? ஏன்னா திராவிடஸ்தான் கேட்டவங்க இவங்க பாகிஸ்தான் வாங்கிட்டு போயிட்டான், காலிஸ்தான்காரன் அடித்து விரட்டிட்டோம், இவங்க வந்து வேற மாதிரி நம்மளை செய்கிறாங்கன்னு ஒரு கடுப்பு இருக்கு இல்லையா? அதற்கான காரணம் இந்த விஷயத்தில் இந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொகுப்பு தான்.
ஒரு லீடர் தன்னுடைய நோக்கத்தின் மீது எவ்வளவு தீர்க்கமான பார்வை வைத்துக் கொண்டிருக்கிறார், அது இத்தனை ஆண்டுகள் கழித்தும் அந்த இயக்கத்தை பாதுகாக்கிறது, இந்த மாநிலத்தை பாதுகாக்கிறது, யாருக்காக இதையெல்லாம் செய்தாரோ அவர்களை பாதுகாத்து வருதுங்கிறது எவ்வளவு கூஸ்பம் தரக்கூடிய ஒரு தூண்டி விடுபவன் திருடனாக இருக்கக்கூட தேவையில்லை.
ம்
அப்படி செய்யறவனை எல்லாம் திருடனும் சொல்ல சொல்றதுக்கு ஒண்ணு இல்லை. ஆனா அவன் முட்டாளாக இருந்தால் மட்டுமே போதும், ஒரு பெரிய வேலை அவன் தாண்டா பெரிய வேலையா பார்த்துட்டு போயிட்டாங்கிற மாதிரி
அவசரக்காரன் போதும் பார்த்துட்டு அவன் அவன் கல்லை விட்டுட்டு ஓடிடுவான், குண்டு வாங்குறது யார்? முன்னாடி நிற்கிறவன்.
சிறிய முட்டாள்தனங்கள் கூட பெரிய நோக்கங்களை சிதைத்து விடும்.
ம்
அகிம்சை வந்து காந்திக்கு பிறகு உலகம் முழுக்க இது போன்ற பல்வேறு ஆட்களிடம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. இந்தியாவுக்குள் திராவிட இயக்கம் அந்த வழிமுறையை எவ்வளவு அழகா இன்னைக்கு வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கு.
ம்
பிரிட்டிஷை துரத்துனதுக்கு அப்புறம் அகிம்சைக்கான தேவையே அவர்களுக்கு எதுவுமே இல்லை.
இல்லை இல்லை
ஆனா இன்றைக்கு வரைக்கும் அதை தன்னுடைய அரசியலை இம்ப்ளை பண்ணிட்டு இருக்குது.
அது யாருக்கு எதிரா? சனாதனத்துக்கு எதிராக. தங்களுடைய வாழ்க்கையை வந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பறித்தெடுத்து இவர்கள் ஆட்சி பொறுப்பு வந்துட்டாங்க. பெரியார் சொன்னார், வெள்ளைக்காரன் போயிட்டேன் ஆனால் கொள்ளைக்காரன் வந்துட்டான் ஆட்சிக்குன்னு சொன்னார் இல்லையா? நான் அவன்ட்டு அவன் வெள்ளைக்காரன் இருக்க வரைக்கும் பியூன் வேலையாக கிடச்சிது. இன்றைக்கி பூரா வந்து எல்லா மந்திரிலையும் நீதிமன்றத்துலேயும் வந்து அவன் தான் உட்காந்துருக்கான்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அவனுக்கு எதிராக இப்போ கூட வந்து தன்னுடைய ஒரு கோபத்தை காட்டாமல் ஜனநாயகபூர்வமாக இன்னைக்கு வரைக்கும் போராடி இருக்காங்க பாருங்க.
Periyar school of thought, school of thought தான் இன்றைக்கு வரைக்கும் இந்த மாநிலத்தை தமிழர்களை காப்பாற்றி கொண்டு வந்தது.
Thought அதான் நிற்கும்.
We for வெண்டாட்டரில் ஒரு டைலாக் வரும், சுட்டுட்டே இருப்பாங்க கிளைமேக்ஸில், என்னடா சாகவே மாட்டேங்கிற, ஏன் நீ சாக மாட்டேங்கிற, why don't you tie அப்படிமா.
ஆமாம்,
இந்த மாஸ்க்குக்கு பின்னாடி இருப்பது வெறும் ரத்தமும் சதையும் இல்லை, ஐடியா இருக்கு, ஐடியாஸ் are bullet proof அப்படின்னு அந்த படம் முடியும்.
ம்
அதைத்தான் செய்து காட்டியிருக்கிறோம். இந்த சாய் தீபக் போன்ற போன்றவர்கள் வந்து வெளிப்படையாக அதை சொல்லிவிடுகிறார்கள்.
சொல்லி
மோடிக்கோ அமித்ஷாவுக்கோ இதை சொல்ல வெளியே சொல்ல முடியல.
சொல்ல முடியல.
அவனுடைய ஒரு முட்டாள்தனம் பப்ளிக்காக மீட்டிங், ஏன்னா அவனுக்கு வந்து ஆடியன்ஸை குசிப்படுத்தணும், அவன் வெளியே பேசிடுறான்.
குடிசி பண்ணுதும்
அவர்களுக்கு ஓட்டு வாங்குறதுக்கு இங்கே வரணும் இல்லையா, அவர்களால் அதையெல்லாம் வெளிப்படையாக பேச முடியல.
அதான்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.